பெரிய மாநாடை பார்த்துருக்கேன். ஆனால் இது தலை சுற்றுது, பார்த்துட்டு வந்ததுக்கே ஒரு தலை சுற்றுது. நான் மதுரையிலேருந்து வர்றது ஃபுல்லாமே வேறு லெவலில் இருக்குது. நாங்கள் புதுக்கோட்டையிலேருந்து வர்றோம். இதுக்கு இது ஆ பார்க்க அப்போ அந்
மாநாடு பா- பாக்குறதுக்காக வந்திருக்கீங்க. மாநாடுக்கு எப்போ முன்னாடியே வருவீங்களா, இல்ல லேட்டா வருவீங்களா, எப்படி?
இல்லை, அப்போதைக்கு நமக்கு வாய்ப்பு கிடைக்காது, திடீர்னு பார்க்க முடியலைன்னா அதுக்காக தான் ஒரு சும்மா முன்னாடியே வரலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவுக்கு வந்தோம். ஆனால் உண்மையிலே எதிர்பார்க்காத ஒரு இதாக இருக்குது.
ஆஹ் நம்ம மாநாட்டு திடலுக்கு நம்ம பாரபத்தில இருந்தே மக்கள்லாம் வந்திருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னு பாப்போம். சொல்லுங்கக்கா, எப்படி இருக்கு மாநாட்டு திடல்? எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆஹ் நம்ம மதுரையில இருக்கு வ- வந்திருக்குன்னும் போது அதுவும் பாரபத்தில உங்களுக்குலாம் பக்கம்.
ரொம்ப இப்போ ஆமாம், பாரபத்தின்றால் ரொம்ப பெருமையாக இருக்குது எங்களுக்கு கொஞ்சம். ஆமாம், எங்களுக்கு பக்கம். நாங்கள் வந்து மாநாடை பார்க்கறதுக்காண்டி வந்திருக்கோங்க.
ஆஹ் இருபத்தி ஆறுல அண்ணனுக்கு எந்த அளவு வெற்றி வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கொடூரமா இருக்கும்.
இல்லை, எல்லா பேருமே ம- விஜய் அண்ணாக்கு தான் ஓட்டு போடுவாங்க.
நல்ல ரெஸ்பான்ஸ் செய்யலாம்ப்பா.
ரெஸ்பான்ஸ்.
விஜய் தான் வருவார். ஆ, விஜய் தான்.
அஹ் இப்ப மாநாடு எந்த அளவு வேலை பிரம்மாண்டமா போயிட்டு இருக்கு?
நல்லா சூப்பராக செய்கிறாங்க. நல்லா வேலை நடந்துக்கிட்டு இருக்குப்பா. நல்லா தான் நல்ல முறையோட நடக்குது.
ஆஹ் சொல்லுங்க. ஆஹ் உங்க ஊரை வந்து வெளியில தெரிய வந்திருக்கு.
என்ன என்னப்பா? ம் ஊர் இப்போ பெருமையாக இப்போ டெவலப் ஆகி நல்லா இருக்குங்க. கிராமமாக இருந்தது இன்னைக்கு நல்லா ஒரு இதுக்கு வந்துருச்சு.
பாரபத்தின்ற ஊரு வெளியில தெரிஞ்சு.
இன்னும் இவர் நல்ல முறையோட வந்து நல்லா செய்யட்டும் எங்களுக்கு மக்களுக்கு. அதுக்காகத்தான் நாங்கள் எல்லாரும் வேணும்னு வந்து திருவிழா சாமி கும்பிட்றது மாதிரி வந்து சுற்றி பார்த்து வர்றோம். நல்லா மனசு திருப்தியாக இருக்குது. எங்கள் பெத்த பிள்ளைய மாதிரி அவர் வந்து நல்லபடியாக இருக்கட்டும். எல்லாரும் எல்லா மக்களும் அவருக்கு செய்வோம்னு மனசில் தோணியிருக்கு. அதனால சரி, நாங்கள்லாம் ரெட்டலை கட்சிக்காரங்க. எல்லாரும் வந்து எல்லாரும் வேணும், நம்ம பிள்ளையோட பிள்ளையா அவர் இருக்கட்டும்னு நாங்கள் செய்கிறோம். எல்லாருமே எங்கள் பிள்ளைங்க பூரா, எங்கள் இளவட்ட பிள்ளைங்க பூரா சேர்ந்து விஜயை கொண்டு வருவோன்ற ஒரு இதில் கணிப்பில் வர்றாங்க. எல்லாம் திருவிழா மாதிரி சாமி கும்பிட்ட மாதிரி வர்றோம்ப்பா.
ஊரு இது இவர் வர்றதுனால எங்க ஊரு டெவலப் ஆயிருக்கு. ஊரே தெரியாம மதுரை மாவட்டத்துல கடைசி மாவட்டமா இருந்து கடைசி ஊரா இருந்தது. இப்ப விஜய் மாநாடு போடவும் பாரபத்தினாலே டக்குன்னு எல்லாத்துக்கும் தெரிஞ்சுக்கிருச்சு. இவர் மாநாடு போடுறது மூலமா எங்க ஊரு டெவலப் ஆயிருக்கு, பெருமையா இருக்கு எங்களுக்கு. ஒரு ஆக்டரா அவரு இங்க வந்து எங்க ஊரை எங்க கிராமத்தை தேர்ந்தெடுத்து இங்க வந்திருக்கு, எங்களுக்கு பெருமையா இருக்கு. அவ்வளவுதான்.
எனக்கு விஜய் பிடிச்சிருக்கு.
ஆஹ் எதுக்காக வந்திருக்கீங்க இங்க?
விஜய் பாக்குறக்காண்டி.
விஜயை பார்க்க
விஜய் பார்க்க வந்திருக்கீங்களா? விஜய் எவ்வளவு பிடிக்கும்?
ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா? சொல்லுங்க தம்பி, எவ்வளவு பிடிக்கும் விஜய?
ம் ஆ சொல்லு. விஜய் ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப
இவங்க வர்ற இதுல அவர் வந்தாதான் நல்லா இருக்கும்னு ஒரு கணிப்பு கணிக்கிறாங்க எல்லாரும். பிள்ளைங்க பூரா, இளைஞர்கள் பூரா.
பத்தி பேருனே
சின்ன தம்பி.
இங்க ரெட்டலைனா தான்ப்பா அந்த ஊரே
எப்படின்னு இருக்கு மாநாடு பாக்குறதுக்கு? உங்க ஊர்ல நடக்குது.
மாநாடு நல்லா, அது எங்கள் ஊரில் இந்த மாநாடு நடத்துறது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குப்பா.
போலாமாப்பா?
எங்கள் ஊர் வெளியில் அவ்வளோவா தெரியாது. இந்த மாநாடு மூலமாக எங்கள் ஊர் அப்படியே உலகம் ஃபுல்லாக நல்லா ஃபேமஸ் ஆகிடுச்சு.
விஜய் பிடிக்கும்ல?
அதனால்.
பிடிக்கும். எங்க ஓட்டு அவருக்குதான்.
வளர்ந்ததுக்கு அப்புறம்.
நீ எப்படி? எங்க ஊரு பெருமையா இருக்கு.
சூப்பர். உங்க ஊருக்கு பெருமை பாரபத்தியா?
ட்ரெண்டிங்ல இருக்கு இப்பதான் ஃபர்ஸ்ட்.
கூமாப்பட்டி மாதிரி.
பாரபத்தினே பேர்.
ஆ வளையங்குளம், காரியாபட்டி ஏரியா, ஏர்போர்ட்டுன்னு சொன்னா தான் பாரபத்தின்னு கிராமமே தெரியும். இப்போ பாரபத்தியா பரவாயில்ல, விஜய் அண்ணா மாநாடு போட்டதான்னு எல்லா பேருமே சொல்கிறாங்க. ரொம்ப பெருமையாக இருக்குது எங்களுக்கு.
கொடுருமா விஜய் பார்த்துட்டு போங்க.
அண்ணே.